இந்த ராம் சுரத் குன்வர் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், ராமனால் மிகவும் நேசிக்கப்படுகிறவன் என்று அர்த்தம். அது உண்மை. நாம் பகவானுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும்பொழுது பகவானை பற்றி கேள்விப்பட்டவற்றில் நாம் அதை தெரிந்து கொண்டிருப்போம். பெயருக்கேற்றாற் போல் ராமனால் மிகவும் நேசிக்கப்பட்ட, எப்பொழுதும் ராமநாமத்தையே ஜபித்துக் கொண்டிருந்த நம் பகவானின் பெயர் ராம் சுரத் குன்வர். ராம் சுரத் குன்வர் அவருடைய பெற்றோர்களுக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். இரண்டாவது மகனாக பிறந்தார். அவருக்கு முன் ஒரு மகனும் அவருக்கு பின் ஒரு மகனும் ஆக மொத்தம் 3 ஆண் மக்கள் அவருடைய தாய் தந்தையர். இந்த தாய் தந்தையருடைய பெயர், அவருடைய அப்பா பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராம் தத் குன்வர். அவருடைய அம்மையார் பெயர், அம்மாவுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா குசும் தேவி. இவர்கள் ஒரு மிக ஏழ்மையான ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். பெரிதாக பணபலம் அற்ற.